a mediar en el sol. நாங்கள் வந்து பல போராட்டங்களை தனித்து தான் செஞ்சிருக்கோம் இப்போ இதே கருத்தை வந்து இவங்க இப்போ தான் பேசுகிறாங்க நான் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டே நான் இதுக்கு அறிக்கை விட்டு இந்த கருத்துக்கு எதிராக நான் பேசினதும் இருக்கேன் அரசு முன்னெடுக்கிற இதை வந்து எப்போவுமே நான் இந்த இந்த கட்சிகள் ஆட்சிகள் இந்த கருத்துக்களை நான் நம்புறதில்லை ஏன்னா நீண்ட காலமாக நம்பி நம்பி ஏமாந்த ஒரு இனத்தை கூப்பிட்டோம் நாங்கள் அதனால இதே கோரிக்கையை வலியுறுத்தி நாங்க தான் போராடுவோம் அந்த கூட்டத்தில் நாங்க பங்கேற்க மாட்டோம் தான் போராடுவோம் தெரியல எதுக்கு கெட்ட எது கெட்டவுன்னா எது இந்தியா இது எப்படி புரிஞ்சு அது சரிதான் அப்புறப்படுத்த வேண்டிய

நான் எந்த அளவுக்கு அந்த காலத்திலிருந்து இதை இதுக்கு பேசி யாரு திமுக வந்து இந்த இதில் தொடர்ச்சியாக வந்து வஞ்சகம் செய்ய நாடகம் போடும் இன்னைக்கு தேர்தல் வர்றதுனால பேசுறீங்க உங்களுக்கு தெரியாதா இந்தி எல்லா இடங்களையும் திணிக்கப்பட்டது தெரியாதா நீங்களே இந்தியில் பேசி இல்லையா இத்தனை முறை மேலே ஆட்சியில் இருந்தீங்களே கட்டாயம் இந்தி திணிப்பை தடுக்கதா வேலை செஞ்சீங்களா சொல்லுங்க இந்த இத்தனை நாடு இத்தனை மாநிலங்கள் இத்தனை மாநில மொழிகள் அது எல்லா மாநில மொழிகளும் ஆட்சி மொழியாக வேண்டும் ஏதாவது நீங்க அதுக்கு ஏதாவது போராடுனீங்களா அதுக்கு ஏதாவது உறுதிப்படுத்தினீங்களா ஒண்ணுமே இல்லையே தான் இந்திய திணிக்குதா தான் இந்திய திணிக்குதா இந்த அரசு இந்த நீங்க எதிர்க்கிற இந்திய எதிர்ப்பு இருக்குல்ல இதுல உங்க காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு எத்தனை காலத்துக்கு இந்த நாடகத்தை நம்ப சொல்லிட்டு இருக்கீங்க உங்களுக்கு தெரியாம தான் இந்தி வந்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல எங்க தாத்தன் செத்தான் நடராஜன் அப்புறம் அறுபத்தி அஞ்சுல பெரும் போராட்டம் போராண்டி எண்ணூறுக்கு மேற்பட்டவன் செத்தான் பதினெட்டு பேர் தான் கணக்குல காட்டினீங்க இன்னைக்கு திருப்பி அந்த புதுசா நேத்து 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 கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்களா நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்களா இன்னைக்கே அந்த பிரச்சனை தொடருது அறுபது வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நீங்க நடத்துற தம்பி அண்ணாமலை கேட்கறதுக்கு பதில் நீங்க நடத்துற பள்ளிக்கூடங்களில் பயிற்சி பாட மொழியா இங்கு இருக்கா இல்லையா அங்கே தமிழ் பயிற்றுக்கப்படுதா ஒரு கொள்கை முடிவு என்ன உங்க கொள்கை முடிவு நான் கொள்கை முடிவு சொல்றேன் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ உலகத்தில் எந்த ஒரு இனத்திற்கும் கொள்கை மொழி அவரவர் தாய்மொழியா தான் இருக்கணும் அது தெலுங்கோ கன்னடமோ மலையாளிமோ அவரவர் நிலத்தில் ஆனால் விரும்பினால் எம் மொழியும் கற்போம் உலக மொழிகள் எல்லாத்தையும் கற்போம் அது டச்சு வேணுமா ஸ்பானிஷ் வேணுமா ஜெர்மன் வேணுமா எது வேணுமா கற்றுக்குவோம் அந்த மாதிரி ஒரு முடிவு இல்லையே இருமொழி கொள்கையில் அதுல எம்மொழி எங்கே இருக்கு இருமொழி கொள்கையே ஹிந்தி இங்கிலீஷ் ஆயிடுச்சு மும்மொழி கொள்கை அந்த கொள்கையாளர்கிட்ட கேட்குற கல்வி எம்மொழி இருக்க வாய்ப்புங்க எங்கே இருக்கு நீங்களே சொல்லியா எல்லா தனியார் பள்ளியும் தமிழ் பாடமொழியாக கூட எடுத்தாச்சு பாயிற்று மொழியா ஆங்கிலம் வந்துருச்சு பாடமொழியாக மொழியா ஹிந்தி வந்துருச்சு எங்கே எங்க தமிழ் இருக்குது சும்மா நீங்க நீங்க தமிழ் நீங்களே நடத்துற விளையாட்டுப்படி பற்றி சதுரங்க விளையாட்டு கிடையாது நம்ம ஜெஸ் தான் நம்ம சதுரங்க விளையாட்டு கிடையாது கேலோ இந்தியா தான் நீங்களே எல்லாத்துலயும் நம்ம ஸ்கூல் தான் ஏன் நம்ம பள்ளி கிடையாதா நம்ம சென்னை தான் இப்ப இப்ப இப்படி இப்படியே வாங்க சென்னைக்கு கடற்கரைக்கு நம்ம தமிழருக்கு சென்னை இங்கிலீஷ் இருக்கு நீ தான் தமிழ் வளர்க்கறதா எதையாவது சொல்லிட்டு இருக்காதிங்க இங்க பாருங்க இங்க பாருங்க இந்த நாடகத்தை நினைவு தெரிஞ்ச நாள் இருந்து பார்த்துட்டு இருக்கோம் நாங்க இப்படியே இந்த ஏமாற்று நாடகத்தை தேரல் வரணும்னா அவ இந்திய திணிக்கணுங்கிறது இவர் எதிர்க்கணுங்கிறது எத்தனை நாளைக்கு இந்த நாடகத்தை நீங்க எங்க ஊர்ல போடுவீ தமிழ் சமூக தமிழ் இன பிள்ளைகள் தமிழ் தேசிய இன பிள்ளைகள் அடிமை நிலையிலிருந்து விடுதலை பெறணும் அந்த விழிப்புணர்வு பேரெழுச்சியா உருவாக்கிட்டு இருக்கு குறுக்க குறுக்க போட்டு விளையாட்டு கட்டிக்கிட்டு கூடாது இதெல்லாம் இவருக்கு தெரியாது இந்த இந்த மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி பிரிப்புங்கிறது எப்போ வந்தது எப்போ வந்தது சொல்லுங்க அப்ப எதுக்காம என்ன பண்ணீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் இதே மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட நான் பேசுறதுக்கு உங்களுக்கு வலை வெளியும் நான் அறிக்கை விட்டது எதிர்த்து இது பண்ணது இருக்குது அப்பெல்லாம் என்ன பண்ணீங்க இப்ப இப்ப பேச வேண்டிய தேவையா வருது ஏன்னா இப்ப தேர்தல் வருது அதை தொடங்கும் போதே தொடங்கும் போது எல்லாமே நீட்டை கொண்டு வந்தது யாரு காங்கிரஸ் கூட இருந்தது யாரு நீங்க ஜிஎஸ்டி கொண்டு வந்தது யாரு காங்கிரஸ் கூட இருந்தது யாரு நீங்க என்ஐஏ கொண்டு வந்தது யாரு காங்கிரஸ் கூட இருந்தது யாரு நீங்க எல்லாமே நீங்க கொண்டு வந்ததானே நீங்க பெத்து பேர் வச்சீங்க அவர் நல்லா ஊட்டமா உணவு கொடுத்து வளர்க்கிறாரு வேற என்னது திடீர்னு வந்து நீட்டு நீட்டு நீட்டுங்கிறது அதை ஒழிப்புங்கிறது இப்ப எங்களால ஒழிக்க முடியாதுங்கிறது அப்ப சொல்லிருக்கணும்ல காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி நாங்க வந்தாதான் ஒழிக்க முடியும் நீங்க சொல்லிருக்கணும் அது அது ரொம்ப அது வருந்தத்தக்கது அது அது யாரும் அது வரவேற்கும் இது வருந்தத்தக்கது அதுக்காக நான் அந்த செயல் ரொம்ப தவறானது அதுக்கு நான் வருந்துடேன் அது நடந்திருக்க கூடாது ஏன் இவ்வளவு பாதுகாப்பு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கறத நீங்க என் தம்பிட்டு தான் கேட்கணும் நீ நீங்க அவர் வச்சுக்கிறதுக்கு அது அவர் சொல்ல வேண்டிய பதில் எனக்கு பதில் இல்லை தம்பி இங்க நீங்க உடனே தெரிஞ்சிக்கணும் இப்போ இங்க இருக்கிற எல்லாருமே நீங்க கும்முடி பண்டிகை வாழ முடியாது அங்கே போனால் கழிப்பிறப்ப முடியாது இந்த பாணி புரிந்துக்க முடியாது ஏதாவது ஒரு வலிவான வலுவான காரணம் இருக்கா இத்தனை காலங்கள் இந்த நிலப்பரப்பில் நாங்கள் இந்திய இல்லாமல் வாழ முடியாம இருந்தோமா இந்திய தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோமா இதெல்லாம் நீங்க ஆழ்ந்து ஒரு தான் அவர்கள் அவர்கள் மொழியை எங்கள் மீது திணிக்க போராடுறாங்க நாங்கள் அதை தடுத்து எங்கள் மொழியை மீட்க தாக்க போராடுறோம் இது தவிர்க்க முடியாத போர் இதை நீங்க புரிஞ்சுக்கணும் பிரசாந்தி கிஷோரை நான் பாராட்டுறேங்கிறேன் அவர் மொழியை அவர் கெட் அவுட்டோ சொல்றதுக்கு அவர் தயாரா இல்லை உங்களுக்கு நான் சொல்றதுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அப்ப நான் என் மொழியை அழிய விட இன்னைக்கு நீதிபதி ரமணா அவர்கள் பேசியிருக்கதை பாருங்க ஆந்திரால அவரவர் தாய் மொழியை பாத தம்பி உலக வரலாறு அதான் சொல்றோம் மொழி அழிந்தால் இனம் அழிஞ்சிரும் அதை திரும்ப திரும்ப சொல்றேன் போர் நடத்தி நீங்க ஒரு நாட்டை அழிச்சிட்டு கூட மொழியை வச்சுட்டு ஒரு இனத்துல ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் விட்டா கூட அந்த இனம் உயிர்ப்பிச்சிடும் ஆனால் மொழி அழிச்சுட்டீங்கன்னா எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு இருந்தாலும் அந்த இனம் வாழாது அந்த நிலமும் இருக்காரு அப்ப அதுதானே முக்கியம் உலக வரலாறு உங்களுக்கு என்ன கற்பிச்சிருக்கு ஒரு நாட்டை அழிக்கணுமா நீ போர் போர்ல யானைப்பட குதிரப்பட வேண்டியதில்லை பீரங்கி துப்பாக்கி வேண்டியதில்லை ஒரு உயிரை கொள்ள வேண்டியதில்லை ஒரு தொழில் இரத்தம் சிந்த வேண்டியதில்லை ஆனால் அழிக்க முடியும் முதல்ல அவன் மொழி அழி மொழி அழித்து விட்டால் அவன் கலை இலக்கிய பண்பாடு அழிந்து விடும் அவன் அடையாளம் விடும் இனம் அழிந்து விடும் நாடா அழிந்து விடும் இதான் உலகம் முழுமைக்கு வரலாறு நமக்கு உணர்த்தி இருக்கிற பாடம் படிப்பினை அந்த நிலை எனக்கு வர தம்பி நான் இமய வரை பரவி இருந்தேன் இல்லையா இமயத்தில் கொடிய நட்டான் இமய நெடுஞ்சாறனால ஊரா நாட்டில் நட்டானா தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் நானும் நீங்களும் பேசல ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டும் தன் ஆய்வு நிறுவன அப்போ அவ்வளவு தூரம் வாழ்ந்த நான் இப்படி காலடியில் எப்படி குறுகனே இப்படித்தான் மொழி சிதைவு பண்பாட்டு படையெடுப்பு என் மொழியை சிதைச்சு அழிச்சதுனால கன்னடன் தெலுங்கன் மலையாளி துளுவனா தமிழன் சிதைஞ்சு போயிட்டான் வடக்க இருந்து குறுகி குறுகி கால அடியில் இப்போ நீ மறுபடியும் தொண்ணூறு விழுக்காடு நான் இங்கிலீஷ் கலந்து கலந்து தங்கிலீஷா இருக்கேன் மேற்கொண்டு இந்திய தள்ளுற இப்போ நீ இந்திக்கார வந்துட்டு அவனோட எப்படி பேசுவான் ஏ நான் வட இந்தியாவுக்கு வரணும்னா இந்தி கத்துக்கிட்டு வரணும்ன்ற அவன் இங்க வரும்போது தமிழ் வர மாட்டானா எப்படி இருக்கு ஏன்னா தமிழ காசு வரும் தமிழ் வேணாமா உங்களுக்கு இதெல்லாம் வந்து தேவையில்லாதது இதை திருப்பி திருப்பி பேசிக்க வேண்டியது இல்ல இந்த கட்சி யாரை நான் நம்ப இல்ல நான் இருக்கிற வர இங்க பாருங்க நாங்களும் எங்கள் படையும் இருக்கிற வர இந்தி சாத்தியம் இல்லை நடக்காது இன்னைக்கு எதுவும் சாதாரண ஒரு கூட்டம் சின்ன கூட்டம் நினைச்சுட்டு பண்ணி கலையாதீங்க நீங்க இப்பவும் சொல்ற நீ பரந்தூர்ல விமான நிலையம் கட்டிட்டு பார்ப்போம் பவன் சொல்றேன் எட்டு வழி சாலை போட்டு

இது வந்து பெரியாரினுடைய சாதி ஒழிப்பில் வருது இதெல்லாம் அதை நான் ஒன்றும் சொல்ல முடியாது நான் வந்து மிகவும் பெரிதும் போற்றி மதிக்கிற ஒரு ஒரு தலைவர் அவர் அதனால் இதில் கருத்து இல்லை உங்களுக்கு வருத்தமாக இருந்தால் கண்டிங்க நான் வருந்துடுறேன் அவ்வளோதான் அந்த மாதிரி செய்தி எங்கள் ஐயா பதிவு பண்ணது வருத்தமாக இருக்குது நான் வருந்துடுன் அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும் வரவேற்கத்தக்கது மொழிப்போர் தியாகிகளை போற்றுகிற நேரத்தில் மொழியை அழிய விடக்கூடாதுன்னு போராடி செத்தவர்களுக்கு வணக்கம் சென்ற அதே இடத்துல தமிழ் சனியனை விட்டு சொன்னவர் கொள்கை தலைவராக இருக்கிறது அதை எப்படி பார்க்கிறது தமிழ் விடக்கூடாது தமிழ் மொழியல்ல என் உயிர்னு உயிரை கொடுத்து காப்பாற்ற போறான்னு மொழி போர் இருக்கு வணக்கம் சொல்றதுல வாழ்த்து வரவேற்கிறது இந்த தமிழ் சனியனை ஒழியுங்கள் சொன்னவரை கொள்கை தலைவராக இருக்கிறது எப்படி பாக்குறது ஏதாவது ஒரு பக்கம் தான் நிக்கணும் என்ன சொல்றது புரியுதா மொழி எங்கள் உயிர்னு போறான்னு மொழி போர் ஈகியர் பக்கம் நிக்கணும் தமிழ்ல என்ன இருக்குது என்ன இருக்குது படித்தா பிச்சை விட எடுக்க முடியாது தமிழ் ஒரு சனியன் விட்டு ஒழிங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்க தமிழ ஆங்கிலத்தில் எழுதுங்க தமிழ் முட்டாள்களின் பாசை காட்டுமிராண்டி மொழி இதையும் போற்றணும் இவரை கொள்கை தலைவராகவும் ஏற்கனும்னா இது எந்த பக்கம் நம்ம நிக்கிறது அதுதான் இப்ப நீங்க கொஞ்சம் அங்கே வாங்க பெண்களுக்காக பெண்களுக்காக போராடிய போராட்டம் பெண்களுக்கு பெற்றுக் கொடுத்தது அதுக்கு முன்னாடி எங்கள் முன்னவர்களாக பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தார்களா பெண்களுக்கான சுதந்திரம் இல்லையா முன்னூத்திற்கும் மேற்பட்ட புலவர்கள் வந்தது எப்படி தொண்ணூறு விழுக்காடு தமிழர்களின் குலதெய்வம் பெண்கள் இருந்தது வந்தது எப்படி பெண்களையே காப்பிய நாய்களா வச்சு இவ்வளவு காவியங்களை பாடினது எப்படி பெண்களுக்காக பெண்களுக்காக பெண்களின் உரிமைக்காக இந்த ஆர்ப்பாட்டம் இந்த போராட்டம் அப்படி ஏதாவது பெண்களுக்கு பெற்றுக் கொடுத்த உரிமை சொல்லவா சேலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் நடந்த மாநாட்டில் மூணாவது தீர்மானம் கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெண் வேற ஒரு ஆன்மகனோட விருப்பம் ஏற்பட்டு அவரோட போய் அவரோட போய் உணவு உணர்வு உறவு வைத்துக் கொண்டால் அதை குற்றமாக கருதக்கூடாது இதான பெண்களுக்காக பெற்றுக் கொடுத்த உரிமை வேற வேற ஏதாவது இருக்கா வேற ஏதாவது இருக்கா போராடுனது எது எத்தனை போராட்டம் என்னன்னு சொல்ல மாட்டீங்களே போராடவே இல்லையா போராடவே இல்லையா எல்லாருமே போராடலங்கிறீங்க யார் போராடல சிவானந்தன் சிங்காரம் எல்லாம் பெண்ணி உரிமைக்கு போராடல யாருமே எங்க முன்னோர்கள் போராடல இந்த பாரதின்னு ஒருத்தர் இருக்காங்கல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்துறான் இவர் முப்பதுக்கு தான் பேசவே ஆரம்பிக்கிறார் அதுக்கு முன்னாடியே மாதர் தம்மை எழுவிசிய மடமை கொளுத்தோன் வாழ்த்தான் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரியல் பெண்கள் ஏற்ற வந்தோம் எட்டு அறிவினில் ஆணுக்கு இங்கே சற்றும் சற்று இழைப்பிணைக்கான பெரியார் தான் பதில் சொல்லணும் பெரியார் தான் போராடினார் பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தார் பெரியார் தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சதுக்கு அவர் தான் கரண் பண்ணா எத்தனை அகாடமி சேர்ந்தார் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமி பெரியார் என்னத்தையாவது பேசிட்டு இருக்காதிய என் பெருமை என் இன பெருமை நீங்க எடுத்து அவர் கொடுக்க நீங்க யாருங்க நீங்க யாரு பல பெரியார் இந்த நிலத்துல இருக்கான் தெரியாம தான் பேச்சுக்காதே வந்தா போனவனுக்கு ஒருத்தர் தந்தை ஒருத்தர் அம்மா ஒருத்தர் அப்பா யார் தமிழனுக்கு எவனுமே தந்தை அப்பா அவருக்கு தகுதி இல்லையா இந்த நிலத்துல வந்தே மனோர்லாம் எனக்கு அப்பன அத்தாள் ஆயிருவீங்களா ஏதாவது மானம் கட்ட தினமே எங்களை வாழ வைக்காதீ ஏதோ முன்னோர்கள் ஏமாந்துருக்கலாம் அந்த கூட்டத்தில் நாங்களும் சிக்கி சதறி ஒரு விழிப்புணர்வு வரும்போது எச்சரிக்கை வரும்போது அது நாங்கள் விழிப்புற்று எழும்போது விட்டுறணும் தடுக்கூடாது திருப்பி அவர் தான் செஞ்சாரு அவர் தான் செஞ்சாரு ஒண்ணு நிரூபிக்க முடியுதா கடந்த தேர்தல் கடந்த தேர்தலில் எட்டு சதவீதம் வாக்கு வாங்கி வாங்க நீங்கள் வருகின்ற சட்டமன்ற எத்தனை வாக்கு சதவீதம் உயர்வு என்று நினைக்கிறீர்கள் எத்தனை சதவீதம் உயரணும்னு நீங்க நினைக்கிறீங்க அத்தனை சதவீதம் உயர்ந்துருவோம் வாக்கு விழுக்காடு உயர்றதெல்லாம் எங்க நோக்கம் வெல்றதுதான் வெல்றது தான் இப்பதான் நீங்க சரியான கேள்விக்கு வரீங்க உங்களுக்கே தெரியல அவங்க அவர் ஐயா சொன்னது இல்லைன்னா அப்படியே பார்த்துக்கணும் இதுதான் திமுகவின் நிலைப்பாடு இப்ப போடுறது நாடகம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா நாடகம் ஐயா மாறன் இறந்த பிறகு கட்சியில நிறைய பேர் இருக்கும்போது ஐயா தயாநிதி மாறனுக்கு இடத்த கொடுக்குறாங்க யாரா ஐயா கருணாநிதி அவர்கள் இந்த மாதிரி உங்களை மாதிரி இதழியலாளர்கள் ஊடக விழா கேட்கும் ஏன் நீங்க கட்சியில் இவ்வளவு மூத்தவங்க இருக்கும்போது இவருக்கு தயாநிதி மாறன் கொடுக்குறீங்கன்னு சொன்னதுக்கு கேட்டதுக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் சொன்ன பதில் தயாநிதிக்கு இந்தி நல்லா தெரியும் வட இந்திய தலைவர்களோடு பேச வசதியா இருக்கும் வேணா எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டா அவர் பேசினது இருக்கு இது நடிப்பு நாடகம் இந்திய இன்னைக்கு தான் இருக்கீங்களா எந்த இடத்துல இங்க இந்தி இல்ல உங்க கட்சிக்காரருக்கு இந்தி எது இங்கிலீஷ் தெரியல ஏறி போய் இங்கிலீஷ் இருக்க இங்கிலீஷ் அழைச்சி வச்சுட்டு வந்திருக்காங்க என்ன சிரிக்கிறீங்க கேள்வி கேக்குறீங்க பதில் சிரிக்கிறீங்க கொடுமைதான் எத்தனை காலத்துக்கு நம்புவீங்க சொல்லுங்க என்னைக்கு நீங்க உங்களை நம்புவீங்க இவங்கள நம்பி நம்பி நம்ம நாடு ரோட்ல இன்னைக்கு அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தனும் பாட்டனும் போராடி சேர்த்திருக்காங்க மறுபடியும் இன்னைக்கு அதே பிரச்சனை நம்ம கையளிக்கப்பட்டுருச்சு இந்த மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் பிரிக்கப்படும்ங்கிறது இப்ப இல்ல ரொம்ப முன்னாடியே வந்துருச்சு அன்னைக்கே அது சண்டை போட்டு நிறுத்திருக்கணும் அதுதான் பேசிருக்கீங்க என்ன நெருக்கடி இவர்கள் அரசால மக்களுக்கு இருக்கிற நெருக்கடியை யார் தடுக்கிறது என்னை பாருங்க கேள்வி கேட்டீங்க இவர்கள் ஆட்சி அரசால மக்களுக்கு ஏற்படுற நெருக்கடியை யார் தடுக்கிறது என்ன நெருக்கடி வருது பிரச்சனைகள் நெருக்கடிகள் எல்லாமே நீங்க தான் அதை யார் தடுக்கிறது

மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் நாங்கள் நான் தான் இந்த நிலத்தில் பெரிய கூட்டணி வச்சிருக்கேன் எட்டு கோடி மக்களை எங்களோட அவங்களை நம்பி கூட்டணி வச்சிருக்கிறது நான் தான் தினந்தோறும் பிரச்சனைகளை சொல்கிறீங்கள்ல ஐயா இந்த வீடை இடிக்க வரான் ஐயா இங்கே மின் விளக்கு இல்லை ஐயா இங்கே சாலை இல்லை ஐயா நாங்கள் பதினாலாயிரம் பேர் படிச்சுட்டு ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கோம் ஐயா இந்த செவிலியர் பணி நிரந்தரம் இல்லை போக்குவரத்து தொழிலாளர்கள் பிடித்த ஊதியம் தரல தினம் பிரச்சனை இருக்கில்ல இப்போ வரைக்கும் மீனவனை கைது பண்ணிட்டு இருக்கான் இந்த ஒவ்வொரு பிரச்சனை பிரச்சினைகளை எடுத்துக்கிட்டு கண்ணீரோடும் கவலையோடும் அந்த வீதியில இருந்து கதறாங்கல்ல இந்த மக்கள் எல்லாரோடும் நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம் மிகப்பெரிய கூட்டணி இந்த நிலத்தில் வச்சுருக்கிறது நாங்கள் தான் அதே வந்து கல்வியில் சேர்க்கல அப்படின்னாக்கா தமிழக அரசு எழுதுறது ஐநூறு போட்டியில் ஐயாயிரம் போட்டியில் சந்தர்பரிஷ்வர் ஒரு வார்னிங்

வெள்ளைக்காரனை விரட்டி விட்டு உணட்டு அடிமையா இருக்கிறதுக்காக மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க எங்க வரி வருவாய் உழைக்கும் மக்கள் நாங்க கட்டு வருவாய் இங்க பாருங்க சரக்கு மற்றும் சேவை வரி நூறு நாள் வேலைக்கு போற நம்ம அம்மா பெரியம்மா சின்னம்மா நம்ம அக்கா தங்கச்சி அரிசி பருப்பு உப்பு ஊறுகாய் பால் நெய்க்கு என்ன வரி கட்டுறாங்களோ அதே தான் அதானி அம்பானி கொண்டாட்டி கட்டுறாங்க வரி ஒன்னா இருக்கு வாழ்க்கை தர ஒன்னா இருக்கா இருக்கா இல்ல இல்ல அப்புறம் நாங்க உழைக்கும் மக்கள் உனக்கு வரியை கொடுத்துருவோம் பெருவெள்ளத்துல சிக்கி சாவோம் ஒரு பேரிடர் விவசாயம் எல்லாம் நாசம் ஆயிரும் அந்த பேரிடர் காலங்களில் உரிய நிதியை தர மாட்டீங்க நீங்க ஆசிரியர்களுக்கு நிதி சம்பளம் கொடுக்க காசு இல்லைம்பாங்க இந்த அரசு பேசுறத நீங்க கணக்கில் எடுக்காதீங்க ஒவ்வொரு ஆண்டும் இப்ப பாருங்க நிதிநிலை அறிக்கைக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க நூறு கிலோ அல்வா கிண்டிக்கிட்டு இருப்பாங்க நீங்க வந்து பாருங்க பாருங்க என்ன தேர்தல் வரப்போதில் எல்லாம் காதலர் லிட்டரா தேனை ஊத்துவாங்க நீங்க படிக்கும் போது பாப்பீங்க நாலு நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு லட்சத்தி ஐயா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடனாயிருக்கு இந்த நிதி இந்த கடனை வாங்கி என்ன செஞ்சீங்க ஐயோ காசு இல்ல காசு இல்ல அப்படின்னு இந்த கடனை வாங்கி என்ன செஞ்சீங்க இப்போ ஐயா முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காருங்க மாநில அரசு நிதிகளை மத்திய அரசு வந்து ஒதுக்காக விட்டால் நீ மாநில அரசு வரியே கட்டாது அப்படின்னு அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன இதை ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான் நான் சொல்லும்போது இவர் உணர்ந்து தான் பேசுகிறாரா அறிவோடு தான் பேசுகிறாரா இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு பேசுனாங்க இப்ப அவர் சொல்றாரு சொல்லுவார் செய்ய மாட்டேன் நாங்க சொல்ல மாட்டேன் செஞ்சு ரெண்டு பேருக்கு வித்தியாசம் புரியுதா இதுதான் பிரச்சனை அதை யோசிக்கிறது இல்லை யோசிக்கிறது அதான் பிரச்சனை எப்படி எப்படி பார்த்தாலும் அது நல்ல முடிவு தான் நான் வரவேற்கிறேன் ஏன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க கட்சியில இருந்து போனா கட்சி செய்த இது போதும் அப்படிலாம் இருக்கிற ஆளுங்க மாதிரி எங்களை பார்த்தா தெரியுதான் அவங்க நினைக்கிறாங்க என்னை சிதைக்கிறதா நினைச்சு எங்க கட்சியை செதுக்கிட்டு இருக்காங்க அவங்க முடிவு பண்ணுறாங்க ஏய் இவன் இவன் இவனை நம்பும்போது ஏய் ஏ இவன் உனக்கான ஆள் இல்லை இவன் உனக்கு விசுவாசமா இல்லை இவன் நல்லவன் இவனை நம்பாத இவன் உன் ஆள் இல்லை நம்பாதேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது அவனுக்கு தெரியுது அவன் போயிடறான்ல ஆஹா இவன் நம்பலான் நான் நம்பியிருந்த மேடம் அப்படின்னு அது எனக்கு நல்லா தான் செய்கிறாங்க அதை நான் வரவேற்கிறேன் வேற முக்கிய முக்கிய பிரமுகர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் நான் தானே தெரியும் இப்போ நான் சொல்றேன் போனவங்க யாரும் முக்கிய பிரமுகர்கள் இல்லை வேற யாராவது இப்போ தான் முக்கிய பிரமுகர்கள் இப்ப வேற கேள்வி கேள்விதான் அது தொடரக்கூடாது அது கண்டிக்கத்தக்கது அது தம்பியுடைய கட்சி நிகழ்வுல நடந்தது வருத்தமா அது இனி வருங்காலங்களில் அதை தவிர்த்துக்கணும் அந்த மாதிரி நடக்கூடாது மீர் கால அதை தம்பியா ஒரு தம்பியே இன்னொரு தம்பி சொல்றாரு வரவேற்போம் எதிர்காலம் நல்லா இருக்கட்டும் தமிழகத்திற்கு நிறைய நல்ல எதிர்காலம் வந்தால் சரிதானே மகிழ்ச்சி தானே அவர் அந்த கட்சியில் இருக்கிறவர் இப்போ நீங்கள் இப்போ என் தங்கச்சி இருக்கு தமிழகத்தின் இருண்ட காலம் எங்கள் அண்ணன் சொல்லுமா நீங்க சொல்லுங்க இருப்பா கேளுங்க அந்த கட்சியில் இருக்கிறாரு அவரு என்ன சொல்லுவார் தமிழகத்தின் எதிர்காலம் எங்கள் தலைவர் தான் அப்படி தானே சொல்லுவார் அவரை சந்திக்கும்போது ஏன் நீங்க அங்க இருக்கும்போது அவரை சொல்லல இப்போ இங்க இருக்கும்போது இவரை சொல்றீங்கன்னு கேளுங்க எல்லாரும் வாயாவும் என்ன ஒரு டப்பிங் ஆட்ஸ் குரல் கலைஞர் மாதிரி ஆக்காதீங்க என்னடா வகி எல்லாரும் அண்ணனே பேச முடியாது வேற வடதெ தமிழ்நாட்டுல பாலிவுட் படங்களை எதுவும் செய்யாது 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 வேற ஏதாவதுか காரணமே அவங்க நிறைந்த மதுபோதை பள்ளி கல் பள்ளி பிள்ளைகள் எல்லாருக்குமே வாசல்ல கஞ்சா சாக்லேட் விற்கப்படுது அது அவங்களுக்கு தெரியும் இந்த கணக்கில்லாத போதை நிறைந்த தமிழகமா மாறிடுச்சு இது அது அவங்களுக்கு தான் நடக்குது அதை பேசாதீங்க அதை தடுக்க மாட்டாங்க முடியாது இவர்களால வேற ஏதாவது நன்றி வணக்கம் இதை கொண்டு போய் நான் வேணும்